சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி கணக்கு மாற்றம், பிரேமலதா கூட்டணியை அறிவித்தார்கள். எந்த கட்சியுடன் தேமுதிக கூட்டணி வகுக்க போகிறது? இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தேமுதிகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மூன்று பக்கம் கூட்டணி அழைப்பானது வந்திருக்கிறது. இதில் தேமுதிக யாருக்குடன் கூட்டணி வகுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதாவது ஒரு பக்கம் திமுகவுடன் கூட்டணி வகுக்க போகிறார்களா, இல்லை அதிமுகவுடனா, இல்லை புதியதாக வந்திருக்கக்கூடிய தாவேக்காவுடன் கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர்களோட தான் கூட்டணி அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் நான்முனை தேர்தல் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஒரு புறமும், திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஒரு புறமும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளை வைத்து பார்த்தீங்கன்னா தவெக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சியுடன் கூட்டணி வகுப்பதாக வந்து தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது பாமக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய முடிவுகளை அறிவித்திருக்காங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து இல்லை ஆறு எட்டு சதவீதம் வாக்கு வைத்திருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டணி அறிவித்துட்டாங்க. பாமக வந்து அவங்களுடைய கூட்டணி முடிவை அறிவித்துட்டாங்க. இன்னும் தேமுதிக சஸ்பென்ஸ் மேல சஸ்பென்ஸ் வச்சுட்டே இருக்காங்க. யாருடன் கூட்டணிக்கு போகிற போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுகவுடன் கூட்டணி கை கோர்க்க போறாங்க அப்படின்ற தகவல் சமூக வலைத்தளங்களை பரவிட்டு வருது. இந்த ஒரு சூழ்நிலை யாருடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பதாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸோடய இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடன் தான் கூட்டணி. தாவேக்காவுடன் கூட்டணி வகித்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. அதாவது துணை முதல்வராக பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் வர வேண்டும் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா விஜயுடன் கூட்டணி வகுத்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதாவது பிரேமலதா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வர முடியும். அதிமுகவுடன் கூட்டணி வகுத்தால் கண்டிப்பாக முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திமுகவுடன் வைத்தால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா துணை முதல்வர் பதவிக்கு அவருடைய பையன் இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் பதவிக்காக வேண்டுமென்றால் விஜயுடன் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தாவேக்காவுடன் கூட்டணி வைப்பதற்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது தொண்டர்கள் உரிமை மீட்பு மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா விஜய் குறித்து எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. அதிமுக மற்றும் திமுக குறித்து விமர்சனம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா விஜய் குறித்து விமர்சனம் கிடையாது. இதுவே பார்த்தீங்கன்னா தவேகாவுடன் கூட்டணி வைப்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாக இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.